அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது பக்தி இலக்கியம். பக்தி இலக்கியம் என்பது மனிதன் மனிதனை நல்வழிப்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்டது தான் பக்தி இலக்கியம். தமிழ் மொழியில் சங்க இலக்கியம், சங்க மருவிய இலக்கியம், பக்தி இலக்கியம், அற இலக்கியம், நவீன இலக்கியம் என்ற காலத்தின் அடிப்படையில் வகைப்படுத்தியிருக்காங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பக்தி இலக்கியம். பக்தி இலக்கியம் என்பது கடவுள் அல்லது தெய்வத்தின் மீது கொண்ட ஆழ்ந்த அன்பு, பக்தி மற்றும் பக்தியின் உணர்வுகளை வெளிப்படுத்தும் ஒரு இலக்கிய வகையாகும். இது தமிழ்நாட்டில் கிபி 7ஆம் நூற்றாண்டுகளில் பெரும் எழுச்சி கண்ட தமிழ் பக்தி இயக்கத்துடன் தொடர்புடையது. 12 திருமுறைகள் சைவ இலக்கியம் மற்றும் 4000 திவ்ய பிரபந்தம் வைணவ இலக்கியம் போன்ற பக்தி இலக்கியங்களின் முக்கிய எடுத்துக்காட்டாகும்.
சைவ இலக்கிய வரலாறு பற்றி கொஞ்சம் சொல்லலாம்.
சைவ இலக்கிய வரலாறு என்பது சிவபெருமானை முழு முதற் கடவுளாக போற்றும் சைவ சமயத்தின் தோற்றம், வளர்ச்சி, தத்துவங்கள் மற்றும் இலக்கிய படைப்புகள் ஆகியவற்றை பற்றிய ஆய்வாகும். கிபி 7ஆம் நூற்றாண்டில் தேவாரம், திருவாசகம், திருத்தொண்டர் புராணம் போன்ற தோத்திர நூல்களும் மெய்கண்டார் போன்றோர் இயற்றிய சைவ சாத்திர நூல்கள் இயற்றப்பட்டன. சைவ சமயத்தை பின்பற்றி சிவ வழிபாட்டையும் தமிழ் மொழியையும் வளர்த்த 63 சிவனடியார்கள் நாயன்மார்கள் எனப்பட்டனர். இவர்கள் பல்வேறு காலங்களில் பல்வேறு பகுதிகளில் இருந்து வாழ்ந்தவர்கள். இவர்களுள் திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகிய நால்வர் சமயச்சாரியர்கள் என்றும் சைவ சமயக்குரவர்கள் என்றும் அழைக்கப்பட்டனர். நாயன்மார்களின் சமய தொண்டு. பக்தி நெறியை வளர்க்க நாயன்மார்கள் பெருந்துணை புரிந்தனர். திருநாவுக்கரசர் போன்ற நாயன்மார்கள் சமய பணிக்கே தம்மை அர்ப்பணித்ததுடன் சமூக பணியும் செய்தனர். ஆலயங்களில் தூய்மைகளையும் சமயச் சடங்குகளும் குடமுழுக்கு நடத்துவதிலும் நாயன்மார்கள் முக்கிய பங்கு. ஆண் பெண் சமத்துவத்தை சைவ சமயத்தில் நிலவச் செய்ததன் மூலம் சமூகத்திலும் சமத்துவம் நிலவ வழிகாட்டினார். சைவ சமய நெறிமுறைகளையும் அவற்றை பின்பற்ற வேண்டும் வழிமுறைகளையும் நாயன்மார்கள் தமிழெங்கும் பரப்பினர். அடுத்த வீடியோவில் நம்ம வைணவ சமயத்தை பற்றி பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சண்முகப்பிரியன், நன்றி.
ஏழுமலை.
Don Bosco.